இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடி.
அந்த மூர்த்தியே தோடே பயணமே குருநாதா குமாரா நீலிமலை ஏற்றமே காந்தமலை ஜோதியே கற்பூர பிரியனே கற்பூர பிரியனே நெய்யபிஷேக பிரியனே திருமுடி பிரியனே திருவெட்டு பிரியனே சரங்குத்தியாலே சன்னிதானமே சரங்குத்தியாலே தம்மையே சன்னிதானமே பதினெட்டாம் படிகளே நெய்யபிஷேக பிரியனே சர்க்கரை தேங்காய் உடையவரே எங்கும் நிறைந்தவரே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
இது போடுங்க, இது போடுங்க, ஆ போடுங்க, எல்லாரும் போடுங்க.
சுவாமியே கணபதி பகவானே, ஹரிஹர சுதனே, அச்சன்கோயில் அரசே, ஐயங்கார் ஐயாவே, குளத்துப்புழை பாலனே, குழந்தை வடிவானவரே, குருவின் குருவே, குருதட்சணை அளித்த சிந்தையில் இருப்பவரே, ஓம் சுவாமியே, சாஸ்தாவே, அவரின் தோழனே, ஓம் சுவாமியே, வேல்முத்தோடே, காளகட்டி ஆசிரமே, ஓம் அழுதா நதியே, புண்ணியமே, ஓம் சுவாமியே, மருதமலை ஏற்றமே, கானகவாசனே, கலியுக வரதனே, இரக்கமே, முக்குளி தாவரமே, பறை கோட்டையே, பாச்சி மேடே, பாச்சி துளியே, சபரி வீடனே, சபரிக்கு மோட்சமே, சரங்குற்றியாலே, நீலிமலை வாசனே, நீலிமலை இரக்கமே, சுவாமியின் சன்னிதானமே, கருப்பண்ண சுவாமியே, எடுத்த சுவாமியே, பதினெட்டாம் படி கதிபதியே, பதினெட்டாம் படி தத்துவமே, பதினெட்டாம் படி புண்ணியனே, ஓம் சுவாமியே, சுவாமியின் சன்னிதானமே.
சிலை பத்து நான் ஐநூறு மாதிரி போடுங்க. சாமி ஒன்று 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 ஆ மடி மடி போடுங்க. சாமி ஊ ஊதிட்டு அர்றாரு அர்றாரு அர்றாரு. அங்க இங்க பார்த்தீங்க, யாரு எங்க பொண்ணு? ஆறு ஆறு கூப்பிடுங்க எடுக்கல. அந்த அவங்க பெரியவங்க.
பிரியனே, இருளை அகற்றும் ஜோதியே, தமிழ் சுவையே, ஈசனின் திருமகனே, ஈடில்லா தெய்வமே, இரும்பார கோட்டையே, உண்மை பரம்பொருளே, உத்தமனே சத்தியனே, உத்திரத்தில் உய்த்தவனே, உலகுரைத்த தீர்த்தமே, உலகாலும் காவலனே, உரிமைக்கருள் புரிந்தவனே, ஊழ்வினை அழிப்பவனே, எங்கள் குல தெய்வமே, எருமேலி தர்ம சாஸ்தாவே, எருமேலி வாசனே, ஏகாந்த மூர்த்தியே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஒப்பில்லா திருமணியே, ஒளிரும் திருவிளக்கே, ஓங்கார பரம்பொருளே, உலகுமறை பொருளே, காத்த சாமியே, கண்கண்ட தெய்வமே, அடிமலை ஏற்றமே, அடிமலை இறக்கமே, கலியுக வரதனே, கல்லெடுங்க குன்றே, கடிவெல்லாம் தோடே கருப்பண்ணா சாமியே, கற்பூர பிரியனே, கற்பூர ஜோதியே, அன்னமல ஜோதியே, மலைகட்டு நிலைமே, குருதட்சணை அளித்தவனே, குருமகனை குரு தீர்த்தவனே, குருவுக்கும் குருவே, குரு மகாராஜனே, குருவாயூர் அப்பனே, பக்தகுல பாலகனே, சகலகல வல்லவனே, சக்தி பூஜை கொண்டவனே, சபரிக்கருள் செய்தவனே, சபரியின் பீடமே, சரங்குத்தியாலே, அபிஷேக பிரியனே, காந்த ஸ்வரூபனே, தரும் பேரழகே, சாஸ்தாவின் நந்தவனமே, திருமைனி ஐக்கியமே, திருமால் திருமகனே, யானை வட்டமே, தாய் நோய் தீர்த்தவனே, திருப்பம்பையின் புண்ணியமே, திருராமர் பாதமே, தீபஜோ திருவொளியே, தீராநோய் தீர்ப்பவனே, தோஷமணி மார்பனே, புயமுள்ள மலிப்பவனே, நாகராஜா பிரபுவே, நித்திய பிரம்மச்சாரியே, நிறைவுள்ளம் தருபவனே, நீலவஸ்திரதாரியே, நீலிமலை ஏற்றமே.
சாமி
கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, மூஷிக வாகன சரணம் கணேசா, மோகன ஹஸ்தா சரணம் கணேசா, தாமரை கண்ணா சரணம் கணேசா, வேலமுகத்தோனே சரணம் கணேசா, ஐந்து கரத்தோனே சரணம் கணேசா, அடியர்க்கு அருள்வாய் சரணம் கணேசா, பார்வதி பலனே சரணம் கணேசா, பக்தர்க்கு அருள்வாய் சரணம் கணேசா, ஆனை வயிற்றோன சரணம் கணேசா, பாதம் பணிந்தோம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே, ஆற்றங்கரை மரத்திலே அரசு மரத்தின் நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர், ஐந்து கரங்கள் உடையவர். ஆனை வயிறு படைத்தவர், துறை படைப்பவர். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். நேரு துன்ப யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும், மண்ணினாலே செய்யணும், ஐந்தெழுத்து மந்திரத்தில் மஞ்சளாத்தும் பிள்ளையார். சங்கரனின் புல்வனாம், சாத்திரத்தில் ஒருவனாம், சகலத்திற்கும் மூலனாம், சக்தி வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். சக்தி தரும் பிள்ளையார், முக்தி தரும் பிள்ளையார். ஆதரிக்கும் பிள்ளையார், ஆனைமுகம் பிள்ளையார். அருளை அள்ளி தந்திடும் ஆண்டவனாம் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும், அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும். ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் மகனே ஓடிவா முருகா. கணபதி சோதரனே ஓடிவா முருகா, கண்கண்ட தெய்வமே நீ ஆடிவா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடிவா முருகா, பெருமையில் ஏறி நீ ஆடிவா முருகா. தெய்வான வள்ளியோடு ஓடிவா முருகா, செந்தில் வடி வேலவனே ஆடிவா முருகா. ஆறுமுக தோற்றத்தோடு ஓடிவா முருகா, அரோகரா ரோகரா ஆடிவா முருகா. தை மாதம் பிறந்திடவே ஓடிவா முருகா, பழனியிலே கொண்டாட்டமா ஆடிவா முருகா. மலை மேல தேரோட்டமா ஓடி வா முருகா, மலைக்கு கீழே பக்தராட்டம் ஆடி வா முருகா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.